வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பராக க்ரீமியாக ஒரு சூப் ரெசிபி தான். இது கண்டிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம் அப்படின்னா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்க்கலை, பட்ரு தான் சேர்த்துருக்கோம். இது வந்து அன்சால்ட்ரு பட்ரு. அது சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். வேறு எதுவும் இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். கடைசியில் நெய்யோ எந்த ஒரு காரமும் கூட இதில் இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பட்ரு வந்து இப்போ நல்லா மெல்ட் ஆகணும். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சோண்டு பூண்டு வந்து ஒரு 3 பல்லுக்கிட்ட உரித்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணே மூணு பெரிய பல் பூண்டாக இருந்தது, அதனால் ஒரு 3 பூண்டு சேர்த்து அதை நல்லா அந்த பட்டர்லேயே வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே கொஞ்சம் பொடியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நான் எல்லாமே கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு நல்லா பட்டரில் நல்லா வதங்கி வந்துருச்சு அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கியிருக்கேன். வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக நறுக்கிறதுனால சூப்புக்கு வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரொம்ப நேரம் நம்ம வதக்கிறதும் கிடையாது, கொதிக்க வைக்க போகிறதும் கிடையாது. நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன காய் வேணுமோ, நான் வந்து இப்போ 3 இது எடுத்திருக்கேன். கார்னு, அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு. கேரட் வந்து கொஞ்சமாக, பீன்ஸ் வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் ப்ரொக்கோலி சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், அப்புறம் பச்சை பட்டாணி, இந்த மாதிரி நமக்கு என்ன காய் வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நான் அந்த 3 காய் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போது கார்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ஸ்வீட் கார்ன் தான், ஏற்கனவே அதில் கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் நான் கார்ன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து அந்த கார்ன் டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் எடுத்திருக்கேன். இது வந்து இது வதங்கிறதுக்கு மட்டும் இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்த்துருக்கேன். உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு ரொம்ப உப்பு தேவைப்படாது. ஆனால் அந்த காய்க்கு வந்து வதங்கிறதுக்கு அந்த காயில் ஒரு டேஸ்ட்டு வரணும் இல்லையா, அதுக்கு தான் உப்பு நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து முதல்ல தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியில் வந்து இந்த காய்கறி நல்லா வேகணும். காய்கறியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். ஸ்வீட் கார்ன் ஏற்கனவே நம்ம டக்குன்னு வேகக்கூடிய காய் தான். எல்லாமே பொடியாக நறுக்கி இருக்கிறதுனால சீக்கிரமே இது வெந்துடும். நல்லா வதக்கி விட்டுட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி தேவையில்லை. அதுக்கப்புறம் கடைசியிலே நம்ம தண்ணி ஊற்றுவோம். அதனால் இது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. காயை மட்டும் நல்லா வதக்கி வதக்கி விட்டு இதிலே வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி இது முங்குற அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அது வெந்த பிறகு ஒரு கொதி வரட்டும். இப்போயே பார்த்திங்கன்னா நல்லா அந்த சூப் மிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. இது கார்ன்ஃப்ளவரோ எந்த மாவுமே இதுக்கு தேவையில்லை, ஆனால் க்ரீமியாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மெயின் இது வந்து கேழ்வரகு. கேழ்வரகு வந்து ராகி மாவு சொல்லுவோம்லே, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்டே எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும், கட்டி இருக்கக்கூடாது.
நல்லா இப்போ காய்கறி வந்து நம்ம அந்த பட்டர் போட்டிருக்கறனால நல்லா மேலே அப்படியே லேயர் மாதிரி கோட்டாகி சூப்பராக வெந்து வந்துடும். வாசனையும் நல்லாயிருக்கும் இது வேகும்போது. இதில் வந்து என்ன பண்ணால், காய்ச்சின பால், அது சூடாக இருந்தாலும் சரி ஆறினாலும் சரி, காய்ச்சின பால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டம்ளர் கிட்ட ஊற்றிக்கோங்க. மிச்சம் இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் கிட்ட தேவைப்படும். ஃபஸ்ட்டு அந்த காய்ச்சின பாலை முதல்ல ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா இது பண்ணி, நம்ம பட்டர் போட்டதுனால அப்படியே எல்லோ கலரில் மேலே வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கேப்ப மாவை தூக்கி ராகி மாவு இதை நல்லா கலக்கி கொதிக்க விடணும். இப்போ அது வந்து வெந்துருச்சா அப்படின்னு கொஞ்சம் திக்காக வரும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே நல்லா திக்காக வந்துடும். இது ஏற்கனவே சமையல் செஞ்சவங்களுக்கு தெரியும் ராகி வந்து திக்காக வரும்னு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து இப்படி திக்காக வர்றது எதுக்கு அப்படின்னா நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது அது நல்லா திக்காக வரும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பால் தண்ணியும் சேர்க்கணும். நம்ம ரொம்ப பால்லேயே செஞ்சாலும் திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் பால், இன்னும் கொஞ்சம் தண்ணி. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் பாலில் ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் ஊற்றணும். நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா வெந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு, தண்ணி வந்து வெது வெதுன்னு இருக்கணும். பச்சை தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கொதிக்கிற தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, வெது வெதுன்னு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் இதில். வேணா ஃபஸ்ட்டு வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டாவது வெந்து வரும்போது வெது வெதுப்பான தண்ணி தான் ஊற்றணும். இப்போ நல்லா திக்காக வந்துச்சா, இதுக்கப்புறம் இது வந்து கட்டி ஆகாது. ரொம்ப ஆறி போணுச்சு அப்படின்னா தான் லைட்டாக கட்டியாகும். அதுவுமே வந்து ரொம்ப கட்டியாகாது. ஆனால் இது கொஞ்சம் சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஆறி சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கு இல்லையா, இது கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் வந்து பட்டர் போட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். நானாக எதுவுமே சேர்க்கலாம், ஆனால் இதுவே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ராகி சூப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.